கரூரில் பாசன வாய்க்காலில் சாயக்கழிவு திறந்துவிடப்பட்டுள்ளதால் சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கணபதி. கணபதி, விவரங்கள் என்ன?
மேடம், கரூர் அமராவதி ஆற்றின் கிளை வாய்க்காலில் சாய கரூருடைய சாய கழிவுகள் கலப்பதால் அது அதிலிருந்து சுமார் ஒரு இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ள நெல், பருத்தி, தென்னை உள்ளிட்ட பயிர்கள் வந்து பெரிதும் நாசமடைந்துள்ளது. இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இதற்குரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ந்து கரூர் அமராவதி ஆற்று பகுதியில் இது போன்ற சாய கழிவு நீர்களை அந்த சாய சாயக்கழிவு ஆலை உரிமையாளர்கள் கலந்து விடுவதாக ஒரு பெரிய குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தற்போது அமராவதி ஆற்றில் தண்ணீர் திறந்து பாசன பாசனத்திற்காக திறந்து விடப்பட்டுள்ளது. இதற்காக இதை ஒரு சாதகமாக பயன்படுத்தி கொண்டும் தொடர்ந்து கரூர் மாவட்ட பகுதிகள் மழை பெய்து வருகிறது. இதையும் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு சாயப்பட்ட உரிமையாளர்கள் அமராவதி ஆற்றினுடைய கிளை வாய்க்கால்களில் சாய கழிவுகளை கலந்து விடுகின்றனர். இதனால் விவசாயிகள் வந்து தொடர்ந்து பாதிப்பை ஏற்படுத்த ஏற்பட்டு வருகிறது. இதற்கு மாவட்ட நிர்வாகமும் அரசும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சாய கழிவுகள் வந்து வாய்க்காலில் கலக்காத வண்ணம் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கணபதி, உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.